அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 11/9/2025 செப்டம்பர் மாதத்திற்கான வியாழக்கிழமை நடைபெறக்கூடிய காருண்யா ப்ளஸ் கம்பெனிக்கான ஒரு சூப்பரான கணிப்பு தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? அதனால் நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நாட்களில் வீடியோ போட முடியலை. பட் நல்ல ஒரு பேட்டர்ன்கள் இந்த மாதங்கள் பயணிச்சுட்டு இருக்குது. பட் இன்றைக்கான சிறந்த பேட்டர்ன் என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இது போல் ரிசல்ட்டுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இன்றைக்கி நான் கொடுக்கக்கூடிய வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக அமையும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் இன்றைக்கான விஷயங்களை நம்ம பார்க்கலாம். ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி ஒரு 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 4272 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4D வந்திருக்கும். சரிங்களா? இந்த 4272 எப்படி ரிசல்ட்டாக வந்திருக்கலாம் அப்படிங்கிற என்னுடைய பேட்டர்னில் நான் அன்றைக்கி எடுத்த கணிப்பு அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடம் நான் பர்டிகுலராக நோட் பண்ணி வச்சுருந்தேன். அன்றைக்கி நான் கூட குரூப்பில் 4226 அல்லது 4262 அப்படிங்கிற மாதிரி நம்ம கணிப்புகள் கொடுத்தோம். ஜஸ்ட்டு ஒரு நம்பரில் ஏதோ மிஸ் ஆன மாதிரி ஒரு கணிப்பு இருந்தது. சரிங்களா? 4262 அப்படின்றது 4272 அப்படிங்கிற மாதிரி ரிசல்ட்டுகள் வந்திருக்கலாம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல நான் வந்து பர்டிகுலராக மார்க்கிங் பண்ணிவிட்டு இந்த இடத்த நான் நோட் பண்ணி பார்க்கும் பொழுது, சரிங்களா, ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் இருக்குது. அந்த என்ன பேட்டர்ன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்துல 4272ன்னு வர நம்பரில் இங்கே இருக்கக்கூடிய நம்பர் மேட்ச் ஆகலை. ஆனால் இதில் இல்லாத நம்பர் என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா 7 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. நாங்கள் 6 இருக்கக்கூடிய எண்களை எடுத்துகிட்டு 7 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பரை நான் செட் பண்ணி வைக்கிறேன். அப்போ ஒரு கணிப்பு எப்படி கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? இப்போ நீங்கள் இந்த ரிசல்ட்டை பாருங்கள். 4272 இந்த கட்டத்துக்குள்ளேயும் 4272 அப்படி இருக்கும். சரிங்களா? சரி, இப்போ நம்ம இந்த 6745 எப்படி வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்த கட்டத்திலேயே பாருங்கள். இந்த கட்டத்தை பாருங்கள். இப்போ 6745 ரிசல்ட்டு. அப்போ நம்ம இந்த ரெட் கலர் கட்டத்தில் என்ன இருக்குது? 6 6 இல்லை, ஆனால் 7 4 5 இருக்குது. அப்போ இந்த இடத்துல ஒரு 6 வேணும் இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த இடத்துல 6ஐ செட் பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த இடத்துல ஒரு 6 செட் பண்ணி பார்க்கும் பொழுது இந்த ரெட் கலரில் இருக்கக்கூடிய கட்டங்களில் பாருங்கள் பொறுமையாக 47 56ன்னு இருக்கும். அது அன்னைக்கான 67 45ங்கிற ஒரு 4Dயாக இருக்கும். சரிங்களா? அதற்கு பிறகு வந்திருக்கக்கூடிய நேத்திய ரிசல்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1756. இந்த 1756 எப்படி எடுத்துருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கணிப்பை பார்க்கலாம். இந்த இடத்த பாருங்கள், இந்த கட்டங்கள். சரிங்களா? அப்போ 5 6 7 6ன்னு இருக்குது. நமக்கு தேவைப்படுறது 7 5 6 இங்கே இருக்குது. ஆனால் ஒரு 1 இல்லை. கரெக்டுங்களா? அப்போ ஒரு 1 இல்லை அப்படிங்கும்போது நம்ம இந்த லைனில் பார்த்தீங்கன்னா இந்த போர்டை தான் நம்ம சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கோம். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல இருக்கக்கூடிய இடத்துல நான் வந்து 1 செட் பண்ணுறேன். அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய 4D பாருங்கள், 5 6 7 1 இருக்கும். நேற்றையோட ரிசல்ட் 1 7 5 6ஆகவே இருக்கும். சரிங்களா? அப்போ இன்றைக்கான கணிப்புகளில் இங்கே இடம் எப்படி வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தா நமக்கு வந்து சூப்பரான ஒரு பேட்டர்ன் இருக்குது.
இந்த இடங்கள் வந்து கிடைக்குது. அப்போ நமக்கு வந்து 1755 அப்படிங்கிற ஒரு நம்பர் வந்து கிடைக்குது. இதை வந்து எப்படி பயன்படுத்தலாம்? இதை வந்து நம்ம ஒரு நம்பரை வந்து இப்போ மாற்றணும். இது நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே 2ங்கிற நம்பர் இருக்கும். அங்கே அந்த 2க்கு பவர் நம்பர் 7ன்னு மாற்றும் பொழுது ஒரு 4D 4227 கிடைச்சிருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 4756ன்னு இருக்கும். அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணணும்னா இங்கே ஒரு நம்பரை மாற்றணும், கரெக்டுங்களா? அந்த நம்பரை மாற்றும் பொழுது 4756 ரிசல்ட் வந்திருக்கும், கரெக்டுங்களா? அதே போல் நேற்று ரிசல்ட் வந்து 1756க்கு. அப்போ இங்கே 2க்கு ஒரு 7ங்கும் போது இந்த இடத்துல ஒரு 6க்கு 1ன்னு வைக்கும் பொழுது இந்த இடத்துல ஒரு 1756ங்கிற ஒரு 4D கிடச்சிருக்கு. அப்போ இந்த இடத்துல நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய கட்டங்களில் 7155 அப்படிங்கிற ஒரு நம்பர் கிடைக்குது. அப்போ நம்ம மாற்ற போகிறது இந்த ஒரு நம்பரை. அந்த நம்பர் எந்த நம்பராக இருக்கணும் அப்படிங்கிறத நமக்கு கெஸ் பண்ண போகிறோம், சரிங்களா? அதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஐடியா கொடுக்குறேன், அதையுமே நீங்கள் பாருங்கள். நம்ம இந்த இடத்துல என்ன வருங்கிறது தெரியாது, ஆனால் ஒரு 3 நம்பர் நமக்கு தெரியுது, ஓகேங்களா? அப்போ எப்படி ஒரு பேட்டர்னாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், மேலே நான் எழுதுகிறேன் டிஏபிசி, ஒரு டி போர்டு ஏபிசி அப்படின்னு எழுதியிருக்கேன், ஓகேங்களா? டிஏபிசின்னு எழுதியிருக்கேன், சரிங்களா? இப்போ கணிப்புக்குள்ளே போகலாம். இப்போ இந்த இடத்த கரெக்டாக ஜூம் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். இந்த இடத்துல நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த 22 அப்படிங்கிற நம்பர், இந்த பேட்டர்ன் தான் நம்ம எடுத்திருக்கோம். இதுக்கு மேலே உள்ள நம்பரை நான் என்ன பண்ணுறேன்னா ஏபி அப்படின்னு நான் செட் பண்ணுறேன், சரிங்களா? ஏபி அப்படின்னு செட் பண்ணுறேன். அப்போ இந்த இடத்துல என்ன நம்பர் இருக்குது? முதல் ஏபி என்ன இருக்குது? 22. அப்போ இந்த 42 72ல் 3 டிஜிட்டை மட்டும் பார்க்கணும், சரிங்களா? ஏபி 22 எடுத்து அந்த 42, ஒரே நிமிஷம் இருங்க, டிஏபிசி இந்த போர்டை வந்து எப்படி கணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மேலே ஏபின்னு எடுத்திருக்கோம், கரெக்டுங்களா? ஏபியில் 22, அந்த ஏபி 22 இங்கே ஏசி 22ஆக வந்திருக்கும், கரெக்டுங்களா? அப்போ அடுத்த பேட்டர்ன் என்ன இருக்குது? இங்கே அடுத்த ஏபி 47 இருக்குது, 47 இருக்குது. அந்த 47 அந்த 3 டிஜிட்டில் எங்கே வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். இந்த இடத்துல 7 4ன்னு ஏபியில் வந்திருக்கு, சரிங்களா? 47 74 அப்படிங்கிற மாதிரி ஏபியில் வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். அடுத்த நம்பர் என்ன நம்பர்? 56, ஓகேங்களா? 56 அப்படின்னு வந்திருக்கும். அந்த நம்பர் பாருங்கள், பிசியில் வந்திருக்கும், கரெக்டுங்களா? பிசியில் வந்திருக்கும். இது ஒரு மெத்தட் இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த இடத்துல ஒரு ஏபி எடுத்து இங்கே ஒரு ஏசி வச்சாங்க. அடுத்து இந்த ஒரு ஏபி எடுத்து இந்த இடத்துல ஒரு ஏபியை வச்சாங்க. ஏபி எடுத்து ஏசி, ஏபி எடுத்து ஒரு ஏபி, அடுத்து இங்கே ஒரு ஏபியை எடுத்து இந்த இடத்துல ஒரு பிசி. சரியாக வந்து ஏபி பிசி ஏசி அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னை முடிச்சிட்டாங்க அப்படின்னா திரும்ப எகைன் என்ன வரணும்? திரும்பவும் இது ஏபி அப்படிங்கிற மாதிரி மெத்தட் வரணும், சரிங்களா? அப்போ இந்த இடத்துல வரக்கூடிய எண்கள் வந்து நமக்கு 71 அப்படின்னு வரும் பொழுது இந்த இடத்துல எப்படி வருது? இந்த பேட்டர்னில் வரக்கூடிய எண்களாக வரும், சரிங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏசி ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஏசியாக வரணும். அப்போ அந்த இடத்துல எழுதும் பொழுது என்ன நம்பராக எழுதலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
இந்த டிஏபிசி மேலே எடுத்திருக்கோம். அந்த நம்பரில் எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா ஏசியில் 71. ஓகேங்களா? இந்த நம்பர் 17 கூட வரலாம். ஏன் வரலாம் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல நமக்கு முதல் ஏபி வந்து 22 அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். ஓகேங்களா? அது ரெண்டுமே டபுள்ஸாக இருக்குது. ஓகேங்களா? ரெண்டுமே ஒரே மாதிரி எண்களாக இருக்குங்கும்போது இந்த இடத்துல இந்த ஏ போர்டில் வந்த நம்பரா இல்லை இந்த சி போர்டு நம்பரா எந்த நம்பர் எடுத்திருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. அதனால் அந்த நம்பர் அப்படியே நான் உல்ட்டா பண்ணிட்டு என்ன பண்ணுறேன்னா இந்த இடத்துல 71ன்னு வைக்கலாம். இங்கேயும் 77ன்னு வந்துச்சுன்னா அழகாக ஏசி 77ன்னு வச்சிருக்கலாம். பட் இங்கே 71ன்னு வரதுனால இந்த இடத்துல 17ன்னு நம்பரை மாற்றலாம். சரிங்களா? அப்போ நமக்கு ஒரு ஏசியில் 71 17 அப்படிங்கிற ஒரு நம்பர் வந்து கிடைக்குது. ஏசி மட்டும் 71 17 அப்படிங்கிற நம்பர் கிடைக்குது. அப்போ நமக்கு இன்றைக்கான பேட்டர்ன் என்ன நம்பர் வரும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த இடத்த நல்லா கொஞ்சம் ஜூம் பண்ணி பாருங்கள். 42 72ன்னு ஒரு 4D, கரெக்டுங்களா? அடுத்து 67 45ன்னு ஒரு 4D. அடுத்து நேற்று 4D வந்து 1756ன்னு ஒரு 4D. அப்போ இந்த இடத்துல என்ன வரணும், இங்கே ஒரு நம்பர் கண்டுபிடிச்சோன்னா இந்த இடங்கள் எப்படி வரும் அப்படிங்கிற ஒரு மெத்தடு தெரியும். கரெக்டுங்களா? நம்ம கண்டுபிடிச்சது 7117ங்கிறது ஏசியில் எடுத்திருக்கோம். பட் இங்கே ஒரு நம்பர் எடுத்தால் அந்த நம்பர் பி போர்டு வரும். சரிங்களா? அப்போ அந்த ஒரு நம்பர் பி போர்டு எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு மெத்தட் இருக்குது. இந்த பேட்டர்னை பாருங்கள். 7456 7456 அப்படின்னு வருது. அப்போ இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா 71 இந்த இடத்துல ஒரு 6 அப்படிங்கிற நம்பர் வரணும். அது ஏன் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். சரிங்களா? 7156 அப்படிங்கிற நம்பர் இந்த இடத்துல வரக்கூடிய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். அப்போ பி போர்டில் இன்றைக்கி 6 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ஸ்ட்ராங்காக வருது. அந்த பி போர்டில் 6 ஸ்ட்ராங்காக வரும் பொழுது இந்த இடத்துல 6 6ன்னு வச்சா 3 டிஜிட்டில் என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 761 167 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் கிடைக்குது. சரிங்களா? அப்போ 167ன்னு வந்துச்சுன்னா இந்த கட்டங்களில் என்ன நம்பர் இருக்குது? 71 56 அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ இந்த 5ங்கிறது என்ன நம்பர்? அந்த 5ங்கிறது தான் இன்றைக்கான டி போர்டு நம்பர். இந்த 5ங்கிற நம்பர் இதில் இருக்கக்கூடிய பேலன்ஸ் இருக்கக்கூடிய இந்த 5 இன்றைக்கான டி போர்டு. ஓகேங்களா? அப்போ இன்றைக்கி எல்லாருமே 57 61 51 67 அப்படிங்கிற ரெண்டு நம்பரை வந்து கண்டிப்பாக ஒரு 100 ரூபா டோக்கனில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அடிஷ்னலான இன்னொரு கணிப்புமே இருக்குது. அந்த கணிப்பு என்ன கணிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2063 அப்படின்னு ஒரு நம்பர் கிடைக்குது. 2063 அப்படின்னு கிடைக்குது. அடுத்து 2013ன்னு ரம்மி நம்பர் கிடைக்குது. 2013 அப்படின்னு ரெண்டு நம்பர் கிடைக்குது. இந்த 2063யும் 2013யும் என்ன மாதிரி பேட்டர்ன் எடுத்திருக்கு அப்படிங்கிறத சும்மா சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன். இது ரெண்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சதுன்னா பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை கண்டிப்பாக பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த ரெண்டு நம்பரில் ஒரு நம்பரை பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்சதுன்னா ரெண்டு நம்பருமே கூட 20 ரூபா டோக்கனில் கம்மியாக ட்ரை பண்ணுங்கள். 100 ரூபா டோக்கன் 120 ரூபா டோக்கனில் ட்ரை பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ஆனால் நம்ம மேலே கூட இம்பார்ட்டண்ட்டாக எடுத்திருக்கிற அந்த 57 61 51 67 பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை பாக்ஸில் கூட ட்ரை பண்ணுங்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன். பட் இதில் 20 ரூபாயிலே 100 ரூபாயிலே ட்ரை பண்ணுங்கள். பட் என்னோட இது டைரெக்டாக 100 ரூபா டோக்கன்னா ரெண்டே நம்பரை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா 761 பாக்ஸாக கூட 3 டிஜிட்டில் ட்ரை பண்ணுங்கள். இல்லை 576 பாக்ஸு, இல்லைன்னா 516 பாக்ஸு அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா 5 7 6ங்கிறது ரம்மி நம்பரு, 5 1 6 ரம்மி நம்பர் இல்லை. சரிங்களா? அப்போ 167ங்கிறத பாக்ஸ் போடலாம், இல்லைன்னா 576ங்கிறத பாக்ஸ் போடலாம். ஓகேங்களா? இந்த ரெண்டு நம்பரை செக் பண்ணி பாருங்கள். இந்த நம்பரை நான் பேட்டர்ன் என்ன அப்படின்னு சொல்லி இங்கே பார்க்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், நான் ஒரு பேட்டர்ன் வச்சுருக்கேன். இந்த பேட்டர்ன் தான் இந்த ஒரு பேட்டர்ன். இதில் மிஸ்ஸிங்காக இருக்கக்கூடிய எண்கள் 1023 அப்படின்னு இருக்க நம்பரு அல்லது 60 23ன்னு வரணும். இந்த பேட்டர்ன் தான் அது. இப்போ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நான் எப்படி எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத பொறுமையாக பாருங்கள். புரியாதவர்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அப்போ நேற்று நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயுமே என்ன சொல்லியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, ரம்மி நம்பர் பயணிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை அப்படி வரவில்லைன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து என்ன வரும், டபுள்ஸ் வரும் அப்படின்னு ஒரு விஷயத்த குரூப்பில் சொல்லியிருந்தோம். போன மாதங்களில் 2 நாட்களில் சூப்பரான ஒரு 4Dக்கு நம்ம நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்தோம். 1423 அப்படிங்கிற ஒரு நம்பர் வந்து 1432வாக ரிசல்ட் வந்துச்சு. 4D நம்ம கொடுத்தது 1423, வந்த 4D 1432 அப்படின்னு வந்துச்சு. அதுக்கு 23ஆம் தேதி போன மாதம் வந்துச்சு. 25ஆம் தேதி நம்ம கொடுத்த நம்பர் என்ன, 7084ங்கிற ஒரு 4D result வந்துச்சு. 7084ங்கிற ஒரு 4D result வந்துச்சு. நம்ம 8074 அப்படிங்கிற நம்பரை கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? அப்போ 2 நாளுமே சூப்பரான ஒரு 4D method கிடச்சிச்சு. இந்த வாரம் கடந்த வாரம் சனிக்கிழமை நம்ம என்ன நம்பர் கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4266. நல்லா ஞாபகம் இருக்குது எல்லாத்துக்கும். எல்லாருமே ஜஸ்ட் மிஸ்லலாம் ட்ரை பண்ணிட்டு விட்டுருப்பீங்க. ஓகேங்களா? 4266ங்கிறது போன வாரம் நம்ம சனிக்கிழமை கொடுத்த நம்பர் 4266, 4269 அப்படின்னு ரெண்டு 4D number நான் கொடுத்தேன். அந்த ரெண்டு 4D நம்பரில் 4266க்கு 4265 ரிசல்ட்டாக வந்துச்சு. 4266க்கு 4265ஆக ரிசல்ட் வந்துச்சு. அதற்கு அடுத்த நாள் ஓகேங்களா, அதே போல் இந்த இடம் பாருங்கள், சரியாக வந்து எத்தனாம் தேதி, 8ஆம் தேதி. 8ஆம் தேதி என்ன நம்ம ரிசல்ட் கொடுத்தோம்? 8ஆம் தேதி என்ன கொடுத்தோம்னா 4272ன்னு ஒரு ரிசல்ட் வந்துச்சு. நம்ம கொடுத்த கணிப்பு 4270 கொடுத்தோம். நான் சி போர்டில் சைபரை வச்சேன், அங்கே சி போர்டில் 2ங்கிற விஷயம் வந்துச்சு. அப்போ 4272 அப்படிங்கிற நம்பர் வந்து 4270ங்கிற கணிப்போட சூப்பரான ஒரு மேட்சிங் இருந்தது அப்படிங்கிறத சொல்கிறேன். கடந்த வாரங்களில் நம்ம நல்ல ஒரு பேட்டர்ன் எடுக்க முடிஞ்சதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் பயணிக்கக்கூடிய எண்கள் தான் அப்படிங்கிறத சொல்கிறேன். இன்றைக்கி எனக்கு எஸ்பெஷலி வந்து இந்த பேட்டர்ன்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லான பேட்டர்னாக இருக்கும். பட் நம்ம சரியான முறையில் வீடியோ போட முடியல அப்படிங்கிறது காலதாமதமும் ஆகுது. இருந்தாலும் இந்த விஷயங்கள் இன்றைக்கி உங்களுக்கு ரொம்ப விரைவாக சீக்கிரமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ள விருப்பம் இருந்தால் 9786777521 அப்படிங்கிற நம்பருக்கு ஹாய் அல்லது ஜாயின் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா மாத கட்டணங்கள் எவ்வளோ வருது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு விஷயங்களை சொல்லுவேன். அதை நீங்கள் செலுத்திட்டு குரூப்பில் இணைஞ்சு கொள்ளலாம். மாத கட்டணம் செலுத்தாமல் குரூப்பில் இணையக்கூடிய நண்பர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்காது. மாத கட்டணம் செலுத்தாமல் குரூப்பில் ஹாய் அல்லது ஜாயின் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு மெசேஜ் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குரூப்பில் மெசேஜ்கள் போட முடியாது. ஏன் அந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கணிப்புகள் எடுக்கும் பொழுது ஒரு குரூப் இருந்ததுன்னா ஒரு 10 பேரோ 50 பேரோ 100 பேரோ ஒரு 5 பேரோ இருந்தாங்கன்னா ஒரு மெசேஜை போடும்பொழுது எல்லாத்துக்கும் ஒரே நேரத்தில் போகும். அதே போல் தனித்தனிப்பட்ட கணிப்புகளுக்கு தனித்தனிப்பட்ட நபர்கள் நமக்கு கணிப்புகள் கொடுங்க கொடுங்கன்னு மெசேஜ் போட்டுட்டு இருந்தால் நம்ம எல்லாருக்குமே தினமும் ஒரு மெசேஜை ஃபார்வர்ட் பண்ண முடியாது. வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணால் 5 பேருக்கு மேலே ஃபார்வர்ட் பண்ண முடியாது. இதுவே ஒரு குரூப்பாக இருந்ததுன்னா ஒரு 10 பேருக்கோ ஒரு 20 பேருக்கோ ஒரு மெசேஜை போட்டோம்னா அடுத்த உடனுக்குடன் அந்த மெசேஜ்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இன்றைக்கான வீடியோ ரொம்ப லேட்டாக வருது அப்படின்னு நினைக்க வேண்டாம். பட் இன்றைக்கி ரொம்ப சீக்கிரமாகவே நான் பதிவிட்டிருக்கேன். பட் இந்த விஷயங்கள் எந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைச்சாலும் இன்றைக்கான ஒரு 4D இந்த மாதிரியான பேட்டர்னில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். நல்ல முறையில் பயன்படுத்துங்க. நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கணுங்கிறத நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.